பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டணி கூட்டமைப்பை ஏற்பாடு செய்த இந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும், இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் அருமையன்னார் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரத்தின சபாபதி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கும் அனைத்து சமுதாயத்தின் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தின் தலைவர்களே, போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் எனது அனைத்து சமுதாய உறவுகளே, அனைவருக்கும் நாம் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு, இன்றைய காலகட்டத்தில் அரசாங்கம் நம்மை இந்த நடு ரோட்டில் அமர வைத்திருக்கிறது. ஆண்டு கொண்டிருந்த பரம்பரை, அடக்கி ஆழ்ந்த பரம்பரை, கல்வியிலும் சரி வேலை வாய்ப்புகளும் சரி முன்னேறி கொண்டிருந்த சமுதாயம் என்றும் நாம் நமது சமுதாய கூட்டங்களிலெல்லாம் மார்த்தட்டி கொண்டிருக்கிறோம்.
ஆனால் கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களாக பார்த்தால் அனைத்து வேலை வாய்ப்புகளிலும், அரசாங்க வேலை வாய்ப்புகளிலும், கல்விகளிலும் முன்னேறி கொண்டிருந்த நாம் பின்னுக்கு தள்ளப்பட்டு இடஒதுக்கீடு என்ற பெயரில் நாம் எல் அனைவரும் பின்னுக்கு தள்ளப்பட்டு இன்றைக்கி ரோட்டில் வந்து உட்காரக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலை இதேபோல் நீடித்தால் இன்னும் ஒரு ஐந்து வருடங்களில் தமிழ்நாட்டில் நாம் வாழ வேண்டுமா, அதுக்கு தகுதி உடையவரா என்ற நிலைமை நமக்கு தள்ளப்படும். அருமை சார்ந்த உறவுகளே, ஒரு சமுதாயம் தன்னுடைய ஒற்றுமையை காட்டி, தன்னால் முடிந்த நிகழ்வுகளை காட்டி பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருந்த அவர் இன்று மிகவும் பிற்படுத்த பட்டியலுக்கு சென்றிருக்கிறார். நடந்தது எண்பத்தி ஒம்பது தொண்ணூறில். அதற்கு பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷம் அவங்க வந்து கல்வியில் முன்னேறி கொண்டிருந்தார்கள். தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை வாய்ப்புகளில் நமக்கு கிடைத்து கொண்டிருந்த உரிமைகளை தட்டி பறித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்மால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு சமுதாயம் அல்ல, இரு சமுதாயம் அல்ல, கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு சமுதாயத்தைச் சேர்ந்த நாம் ஒரு சில சமுதாயத்திற்கு பயந்து, ஒரு சில சமுதாயத்தின் அடக்குமுறைக்கு பயந்து, அரசையே அடக்கி ஆண்டு கொண்டிருக்கிற அந்த சமுதாயத்திற்கு நாம் பயந்து இன்று ரோட்டில் உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த நிலைமை இதேபோல் நீடித்தால் இன்னும் ஐந்து வருடங்களில் தமிழ்நாட்டில் நாம் வாழ தகுதியற்றவர்களாக நாம் வெளியே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலையோ, இல்லது அந்த ஒரு சில ஜாதிகளுக்கு ஒரு சில சமுதாய மக்களுக்கு நாம் அடிமைகளாக வாழக்கூடிய சூழ்நிலைகளோ உருவாகும். அந்த சூழ்நிலைகள் உருவாவதற்கு முன்னால் நாம் விழித்து கொள்ள வேண்டும். அந்த விழிப்புணர்வை இன்று அண்ணன் சபா சபாபதி மூலியமாக, ரத்தின சபாபதி மூலியமாக இன்று ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒரே ஒரு இதை சொல்லிக்கிறாங்க. இன்றைக்கி இந்த கூட்டங்களோ இந்த உண்ணாவிரத போராட்டமோ இல்லை இந்த இந்த கூட்டமைப்போ ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் இந்த மேடையில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கு அவர்களோட தேவையான சொத்துக்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள்.
வியாபாரங்களை சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்கள் என்று பார்த்தால் அவர்களுக்குள்ள அவர்கள் குடும்பத்தை வந்து டெவலப் பண்ணிட்டு போயிடுவாங்க. சமுதாய மக்கள் எப்படி இருந்தால் என்ன, நான் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற நிலைமையில இருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த கூட்டம் நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளும் குழந்தைகளின் எதிர்கால வாழ்வாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி இந்த கூட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. நான் Naidu சமுதாயத்தைச் சேர்ந்தவன். கடந்த ஒரு இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா கல்வித்துறையிலும் சரி, அரசாங்க வேலைவாய்ப்பிலும் சரி மிகப்பெரிய அளவில் நாங்கள் இருந்து கொண்டிருந்தோம். ஒரு ஆ அலுவலகத்தில் கொண்டு சென்று பார்த்தால் நாய்க்கிறேன் அப்படின்னா நூறு பேர் வேலை செஞ்சுக்கிறதுல பத்து பேர் திரும்பி பார்ப்பாங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் உள்ளார வந்து அதே நாய்க்கிறேன் அப்படின்னு கேட்கும்போது ஒரு ஆள் கூட திரும்பி பார்ப்பாங்களா அப்படின்ற சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த நிலை அப்படியே நீடிச்சோம்னா நம்மளுடைய எதிர்கால சந்ததியினர், நம்மளுடைய குழந்தைகள், தொழில் இருக்கிறவங்க பொழைச்சிக்குவாங்க, பணம் இருக்கிறவங்க பொழைச்சிக்குவாங்க, நடுநிலைமையிலும் கீழ்த்தரத்திலையும் இருக்க மக்கள் எல்லாருமே அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து வீணாக போயிடும். தமிழ்நாட்டில் நான் வாழ வேணுமா அப்படின்ற சூழ்நிலை உருவாகும். வாழ்ந்தாலும் அடிமைகளாக வாழ வேண்டுமா என்ற சூழ்நிலை உருவாகும். இன்றைக்கி ஒரு எம்ஏ படித்த பையன், எம்எஸ்சி படித்த பையன், எம்சிஏ படித்த பையன் இன்றைக்கி எட்டாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபா சம்பளத்துக்கு போய் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் இன்றைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த சூழ்நிலை அப்படியே போயிட்டு இருந்ததுன்னா ரொம்ப அதாவது நினச்சி பார்க்கவே நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கின்றது. அந்த நிலைமை வரக்கூடாது. ஒரு ஜாதியினரை பார்த்து அரசாங்கம் பயப்படுகிறது. ஏன் பயப்படுகிறது என்றால் அவங்க ஒட்டுமொத்தமாக ஒரு முப்பது நாற்பது லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பயப்படுகிறது. ஆனால் இன்றைக்கி இந்த கூட்டமைப்பின் மொத்த மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலுலேருந்து அஞ்சு கோடி பேர் நம்ம இருக்கிறோம். நாலுலேருந்து அஞ்சு கோடி பேர் இருக்கிறோம். இந்த அஞ்சு கோடி பேரில் வெறும் ஒரு பத்து பர்சன்ட் நம்ம இருந்தோம்னா ஒரு நாற்பது லட்சம் பேர் சென்னையில் திரண்டோம்னாவே அரசாங்கம் நாம் என்ன சொல்கிறோமோ அதை தான் செய்ய வேண்டும் என்ற காலகட்டத்திற்கு தள்ளப்பட்டுவிடும். அதற்குண்டான முயற்சிகளை தான் இங்கே இருக்கிற தலைவர்கள் தயவு செய்து எடுக்க வேண்டும். அந்த முடிவுக்கு தமிழக Naidu பேரவை என்றென்றும் கட்டுப்படும் என்றும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். விழித்திடுவோம், விழித்திடுவோம், விழித்திடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.